இனிய உறவுகளே, ஷைத்தானின் ஆதிக்கத்திலிருந்து பாதுகாப்பு பெறுவோம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் பாதுகாப்பை தேடியவளாக இப்பதிவினை துவங்குகின்றேன். அல்ஹம்துலில்லா. அல்லாஹ்வை அதிகம் நினைவு கூறக்கூடிய ஆண்கள் பெண்கள் யாரோ அவர்களுக்கு மன்னிப்பையும் மகத்தான கூலியையும் அல்லாஹ் தயார் செய்து வைத்துள்ளான். அல் குர்ஆன் முப்பத்தி மூணாம் அத்தியாயம் முப்பத்தைந்தாவது வசனம். அதிகாலை கண் விழித்தது முதல் இரவு நித்திரைக்கு செல்லும் வரை எமது முழு வாழ்வையும் இபாதத்தாக மாற்றிக்கொள்ள முடியும். ஷைத்தான் தலைவிரித்தாடிக் கொண்டிருக்கின்ற இக்காலத்திலே அவனின் மாய வலையில் சிக்காமல் இருக்க தூக்கம் முதல் நாம் செய்கின்ற சகல காரியங்களிலும் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து அவனின் பெயர் கொண்டு ஆரம்பித்தால் ஷைத்தானின் ஆதிக்கத்திலிருந்து எம்மை பாதுகாத்து கொள்ள முடியும். தூக்கத்திலும் ஷைத்தான் மனிதனை நெருங்காதிருக்க நபியவர்கள் அல்லாஹ்வை நினைவு கூற வழிகாட்டினார்கள். தூங்கும் போது ஓதுவதற்கு கற்றுத் தந்துள்ள அனைத்து துஆக்களும் தஸ்பீஹாத்துகளும் அவனை துரத்துவதற்கு வழிவகுக்கும். இன்று எமது இளைஞர் யுவதிகளுக்கு மத்தியில், ஏன் மணமுடித்தவர்களுக்கு மத்தியில் கூட இந்த தொலைத்தொடர்பு சாதனம் மூலம் எந்தளவு தூரம் ஷைத்தான் ஆதிக்கம் செலுத்துகின்றான் என்பதை பல குடும்பங்களின் சீரழிவுகள் மூலம் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கிறோம். இதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷா தொழுகையின் பின்னர் கண் விழித்து வீணான விடயங்களை பேசி நேரத்தை வீணடிப்பதை தடுத்துள்ளதுடன் முக்கியமான தேவைகளை செய்து முடித்ததும் உடன் படுக்கைக்கு செல்லுமாறு வழிகாட்டியுள்ளார்கள். இது சுபஹ் தொழுகையை உற்சாகத்துடன் எழுந்து தொழ உதவியாய் அமையும். தூங்கும் முன் அன்றைய தினம் எம்மால் நடந்த செயற்பாடுகள் குறித்து எங்களை நாங்களே சுய விசாரணை செய்து கொள்ள வேண்டும். நாம் செய்த நல்லவற்றுக்காக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதுடன் நடந்த தவறுகளுக்காக பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ள வேண்டும். தொடர்ந்து அதே பாவங்கள் தொடராமல் இருக்க அல்லாஹ்விடம் துஆ கேட்டுக்கொள்ளவும் வேண்டும். தூக்கத்தின் போது கெட்ட கனவுகள் கண்டால் இடது பக்கம் மூன்று தடவை துப்பிவிட்டு அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று ஷைத்தானின் தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடிக்கொள்வோம். மனித விரோதியான ஷைத்தான் மனிதனை தீண்டாதிருக்க நபியவர்கள் காட்டி தந்துள்ள அல்லாஹ்வின் பெயர் சொல்லி சகல நல்ல விடயங்களையும் ஆரம்பிப்போம். அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்களாக மாறுவோம். எப்போதும் இறை நினைவுடன் கூடிய வாழ்வை கடைபிடிப்போம் இன்ஷா அல்லாஹ்.